உலகெங்கும் வாழும் தனுசு ராசி அன்பர்களுக்கு வீனஸ் பாலாஜியின் அன்பு வணக்கங்கள். நான் வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியின் ஜோதிட பேராசிரியர் மற்றும் சோழி பிரசன ஆராய்ச்சியாளராக இருந்து அனைவருக்கும் போய் jothidam செய்யணுன்ற பணியில் இருக்கோம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்கள். நம்ம இன்றைக்கி தனுசு ராசி அன்பர்களுக்கு குரு பார்வையில் சூரியன் இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டத்தை இந்த வீடியோ டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தனுசு ராசி அன்பர்களுக்கு ராசியாதிபதி குரு பகவான், நாலாம் அதிபதி குரு பகவான். அவர் ரிஷப ராசியில் இருக்கார். அவருடைய பார்வை தனுசு ராசி அன்பர்களுக்கு பாக்யாதிபதினு சொல்லக்கூடிய சூரிய பகவானுக்கு வருகின்ற ஜனவரி மாதம் பதிமூணாம் தேதியிலேருந்து இருக்க போகுது. சூரிய பகவான் உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடத்துல வர போகிறாரு. அதை குரு பார்வையிட போகிறார். ரொம்ப முக்கியமான பெயர்ச்சி இந்த அமைப்பு. தனுசு ராசி அன்பர்களுக்கு அடுத்த கட்டத்தை நோக்கி, ஏன்னா ஏழரை சனி காலத்தெல்லாம் கடந்து வந்துட்டீங்க, வாழ்க்கையில் இதுக்கப்புறம் ஒரு மாற்றம் வரணும், ஒரு முன்னேற்றம் வருமா, எனக்கு அப்படியே நிலை அப்படியே ஒரே மாதிரி ஸ்டாண்டர்டாக போயிட்டுருக்கு, சில நேரங்களில் திருப்பி பழைய மாதிரி ஆயிடுமோன்னு பயமாக இருக்குது அப்படின்னு யோசிக்கக்கூடிய தனுசு ராசி என்பவர்களுக்கு இது முக்கியமான பதிவு. இந்த தனுசு ராசி அப்படின்னு சொன்னாவே அதில் வரக்கூடிய நட்சத்திரம் moolam, பூராடம், உத்திராட நட்சத்திர அன்பர்கள். இந்த அன்பர்கள் எல்லாருமே நேர்மையாக இருந்து வாழ்க்கையில் போராடி நல்ல நிலைக்கு வரணும். யாரும் ஏமாற்றி பொழைக்கணும்லாம் அவசியம் இல்லை சார். நம்ம உழைக்கிறோம், நம்ம உழைக்கிறதுக்கு ஏற்ற ஊதியம் வந்தால் போதும். பெருசாக எனக்கு வரணும்லாம் ஆசை இல்லை. நியாயமாக வேலை செய்கிறேன், நியாயமாக அதற்கான அங்கீகாரம் கிடைச்சா போதும். ஆனால் அதுலேயே பார்த்தீங்கன்னா நிறைய பேர் ஏமாத்துறாங்க, கண்ணுக்கு எதிர்க்க தெரியுது. நம்ம சில நேரம் கோவம் தான் வருது, அவங்ககிட்ட சண்டை போட வேண்டிய சூழ்நிலை தான் வருது. எனக்கு நாற்பது வயசு ஆயிடுச்சு, நாற்பத்தஞ்சு வயசு ஆயிடுச்சு, அந்த சண்டை போட்டு எல்லாத்தையும் கிடைக்கணும்னு எனக்கு விஷ் இஷ்டம் இல்லை, அதனாலேயே என்னுடைய முன்னேற்றம் தடைபடுது, அதனாலேயே என்னுடைய பொருளாதார அமைப்பு பொருளாதாரத்தில் பின்தங்கி இருக்கேன் அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள் தனுசு ராசி அன்பர்கள். இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த பாக்யாதிபதி ரொம்ப முக்கியம். எப்பவுமே ஒரு ஜாதகத்தை பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா குருவுடைய நிலை, அடுத்தது பாக்யாதிபதியோட நிலை, அடுத்தது லாபாதிபதியோட நிலை, இது ரொம்ப முக்கியம். அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஜாதகத்துல இப்ப கோச்சாரத்துல தனுசு ராசி அன்பர்களுக்கு ராசியாதிபதி குரு பகவான் ரிஷப ராசியிலிருந்து பாக்யாதிபதினு சொல்லக்கூடிய சூரிய பகவானை பார்க்க போறார்.
இந்த பாக்கியம்னா என்ன அப்படின்னா, வாழ்க்கையில நீங்க போட்ட உழைப்புக்கு, நீங்க செய்த வேலைக்கு, உங்களுக்கு இருக்கக்கூடிய தகுதிக்கு, உங்களுக்கு இருக்கக்கூடிய அறிவுக்கு சார்ந்த ஒரு பாக்கியம் எப்பவுமே எல்லாருக்குமே கிடைக்கும். அதை தான் பாக்கியம் அப்படின்னு சொல்றோம். அந்த பாக்கியத்தை கொடுக்கக்கூடியவர் இந்த தனுசு ராசி என்பவர்களுக்கு சூரிய பகவானே. அந்த பாக்கியம் உங்களுக்கு பல காலமாக கிடைக்கல. இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு வருஷமா சொல்லலாம் வச்சுக்கங்களேன். இப்போ ஒரு வருஷம் கழிச்சு தான் அந்த சூரிய பகவான் உங்க ராசிக்கு ரெண்டாம் இடத்துல வராரு. அதே போல குருவுடைய நிலை எதுக்கு பார்ப்போம் அப்படின்னா, தனக்காரகன் குரு பகவான். இந்த இரண்டாம் இடம் சொல்லக்கூடிய தனஸ்தானம். இந்த தனஸ்தானத்துல இந்த பாக்யாதிபதி வந்து அமரக்கூடிய நிலையில இந்த குரு பகவானுடைய பார்வை, தனக்காரகன் சொல்லலாம், தனுசு ராசி என்பவர்களுக்கு தனுசு ராசி அதிபதியே சொல்லலாம். அவர் பார்வையிடக்கூடிய ஒரு அற்புதமான நிலை ஜனவரி மாதம் பதிமூணாம் தேதியிலிருந்து இருக்கு. அடுத்த ஒரு மாதத்திற்கு இந்த நிலை தொடரப்போகுது. நிறைய தனுசு ராசி என்பவர்கள் நீண்ட காலமாக போராடிட்டு இருக்கீங்க. அந்த போராட்டத்துக்கு ஒரு மாசத்துல ஏதாவது ஒன்று நடந்துருமா சார், சும்மா பொய் சொல்லாதீங்க சார் அப்படின்னு கேட்கக்கூடிய ஒரு நிலை தனுசு ராசி என்பவர்களுக்கு இருக்கு. நீங்க எழுதி வச்சுக்கோங்க, இந்த மாதம் உங்களுடைய வாழ்க்கையில ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு மாசமா இருக்க போகுது. என்ன சார் தொழிலில் இவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன், தொழிலில் ரொம்ப நஷ்டமாயிடுச்சு, வாழ்க்கையில் தொழிலே பண்ணக்கூடாதுன்னு நினச்சேன், வேறு வழி தெரியாது எனக்கு, வேறு எதுவும் தெரியாது, தொழில் தான் பண்ணி ஆகணும், கடன்லாம் நிறைய ஆயிடுச்சு, கடன்லாம் தீர்க்க முடியல என்னால், ஏதோ வாழ்க்கை அப்படியே ஓடிட்டுருக்கு, தீப்பனான்னு கூட தெரியல, கடன் பிரச்சனை வந் குறையுமான்னு தெரியல அப்படின்னு நினைக்கக்கூடியவர்களுக்கு தான் இந்த பதிவு. யாரெல்லாம் கடன் பிரச்சனை இருக்கோ அவங்க இந்த மாதம் உங்களுடைய கடனை தீர்ப்பதற்கு ஒரு பரிகாரம் கடைசியாக சொல்கிறேன், அதை நோட் பண்ணிக்கோங்க. உங்கள் பிரச்சனை கண்டிப்பாக தீர்ந்துடும். அதே போல் கடன் தீர்க்கக்கூடிய ஒரு முக்கியமான மாதமாக இந்த மாதம் இருக்கும். அதனால தான் இந்த பதிவே போடுறோம். தனுசு ராசி எடுத்தீங்கன்னா மூல நட்சத்திர அன்பர்களுக்கு அதிகப்படியான கடன், அடுத்தது பூராடம், அடுத்தது uthradam. கடன் தான் என் வாழ்க்கையே பிரச்சனையாக்கிடுச்சு சார், கடனால தான் என் வாழ்க்கையே போயிடுச்சு, கடனால தான் இன்னைக்கு ஒன்றும் இல்லாமல் இருக்கேன், கடன் கட்டி கடன் கட்டி கையெல்லாம் செவந்து போயிருக்குன்னு சொல்லக்கூடிய ஒரு நிலை தனுசு ராசி என்பதற்கு இருக்கு. அந்த நிலை மாறும். வாழ்க்கையில அடுத்த ஒரு நிலைக்கு வரப்போறீங்க. கடன் பிரச்சனை குறைய போகுது. எப்படி குறையும்? தொழிலில் நல்ல முன்னேற்றம் இருக்கும், நல்ல மாற்றம் இருக்கும், அப்பதான் கடன் பிரச்சனை குறையும். அதே போல வேலை செய்யக்கூடிய நபருக்கு, நீங்க முதல்ல சொன்ன மாதிரி தான் சார் இருக்கு எனக்கு, நான் வேலை பார்க்குறேன், அதற்கான ஊதியம் இல்லை, அதற்கான அங்கீகாரம் இல்லை, அதற்கான பதவி இல்லை, எனக்கு பின்னாடி வந்தவங்களாம் என்னை மெரிச்சிட்டு போயிட்டாங்க, என்னை ஓரம் தள்ளிட்டு போயிட்டாங்க. ஏன்னா அவங்களெல்லாம் பாலிடிக்ஸ் பண்ண தெரிஞ்சது எனக்கு தெரியல. நான் நேர்மையாக இருக்கும்னு நினச்சேன். யாராவது ஏதாவது தப்பு பண்ணாங்கன்னா அதை போய் மேலதிகாரிட்ட சொல்லுவேன் தப்பு பண்ணுறாங்கன்னு. அதனால் அவங்களுக்கு என்ன பிடிக்காது. அதனால் என்னை அப்படியே மாற்றி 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 இப்போ அதே நிலைமையில தான் இருக்கேன் தவிர எல்லாரும் பல மடங்கு பெருகிட்டாங்க, பல மடங்கு பெரிய ஆளாயிட்டாங்க. ஆனால் எனக்கு அது தெரியல, வேண்டான்னு நினைக்கிறேன். அது வேண்டாம் தான். அந்த நல்ல எண்ணம், நேர்மை தான் உங்களை இன்னும் காப்பாற்றிட்டு இருக்கு. நீங்கள் ஏமாற்றணும்னு நினச்சிருந்தீங்கன்னா பலவிதமான பிரச்சனை சந்திச்சிருப்பீங்க. கொஞ்சம் நஞ்ச பிரச்சனை இல்லை. அந்த பிரச்சனை இருந்தால் கூட நீங்கள் அடுத்து வரக்கூடிய காலகட்டத்தில் நல்லா இருக்க போறீங்க. உங்களுடைய குழந்தைகள், உங்களுடைய பேரன் பேத்திலாம் நல்லா இருப்பாங்க, தைரியமாக இருங்க. அந்த மாதிரி ஒரு புண்ணியம் பெற்ற தனுசு ராசி அன்பர்களுக்கு வேலையில் நல்ல மாற்றம், வேலையில் நல்ல முன்னேற்றம் வரும். அதற்கான முயற்சிகளை செய்யுங்க. யார் எப்படி போனால் பற்றி கவலைப்படாதீங்க. நீங்கள் உங்களுக்கான தகுதி இருக்குது, உங்களுக்கு ஒரு வேலை வாய்ப்பு கிடைக்க போகுது, அதற்கான முயற்சிகளை செய்யுங்க. செய்யும் பொழுது என்னென்னா கொஞ்சம் அதிக எதிர்பார்ப்போடு இருங்க. அந்த எதிர்பார்ப்பு இல்லாதனால தான் இன்னும் கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க. அது வரமாட்டேங்குதே சார், எங்கே சார் நம்ம போனாவே கரெக்டாக இருக்கும்னு நினைக்கிறோம், நம்ம கரெக்டாக சொல்லணும்னு நினைக்கிறோம், அங்கே அங்கே எதிர்பார்ப்பு நடக்க மாட்டேங்குதே. ஆனால் இந்த பாக்யாதிபதி ரெண்டாம் இடத்துல வர்றதுனால, குரு பார்வை பெறதுனால அந்த எரு எதிர்பார்ப்பு பூர்த்தியாகும். பதவி உயர்வு கிடைக்கும், வேலை மாற்றம் கிடைக்கும். வேலை இல்லாதவர்களுக்கு வேலை வாய்ப்பு கண்டிப்பாக உறுதியாக உண்டு இந்த மாதம். அதே போல் அரசாங்க வேலை தேடக்கூடிய நபர்கள் நீண்ட காலமாக தேடிட்டு இருக்கீங்க. ரெண்டரை வருஷம் அஞ்சு வருஷமாக சில பேர் எக்ஸாம் எழுதுறவங்களாம் இருக்காங்க. தனுசு ராசி அந்த ஏழரை சனியில் கரெக்டாக மாட்டிக்கிட்டீங்க. அந்த நேரம் ஆரம்பிச்சே தப்பு. நீங்கள் முதல்ல அந்த ப்ராசஸை நீங்கள் நாலேஜ் இருந்தால் கூட மார்க் வராது. வேலை வாங்கி தரேன்னு சொல்லி பணம்லாம் கொடுத்து கூட சில நேரத்தில் ஏமாந்துருப்பீங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடியவங்களுக்கு அரசாங்க வேலை வாய்ப்பு கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாக இந்த மாதம் இருக்க போகுது. ஒரு எக்ஸாம் அதுக்காக பிளான் பண்ணுங்கள், அதுக்காக படிக்கிறதுக்கான வேலையை செய்யுங்க, அப்ளிகேஷன் போடுங்க, வேறு எதுவும் பெருசாக பண்ண வேண்டாம். அந்த முயற்சி உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். அதே போல் தனுசு ராசி என்பவர்களுக்கு குடும்பத்தில் ஏற்பட்ட பிரச்சனை, குடும்பத்தில் அம்மா அப்பா கூட எல்லாராலையும் ஒரு போராட்டம் உங்களுக்கு நடந்திருக்கும். எல்லாராலையும் ஏமாற்றப்பட்டிருப்பீங்க, எல்லாராலையும் உங்களுக்கு ஒரு மனவேதனை, அவமானம் நடந்திருக்கும். அதெல்லாம் நிவர்த்தி ஆகக்கூடிய ஒரு சூழல். ஏன்னா நேரம் சரியில்லாதனால அவ்வளோ பிரச்சனையுமே. அவங்களாம் கெட்டவங்க கிடையாது, நேரம் உங்களுக்கு சரியில்லை, அவங்க உங்களுக்கு கெட்டவங்களாக மாறியிருப்பாங்க, அவ்வளோதான். அவங்க எல்லாமே உங்களுக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய ஒரு காலகட்டம், உங்களை பற்றி தெரிஞ்சுக்கிட்ட காலகட்டம் இந்த வரக்கூடிய ஜனவரி மாதம் பதிமூணாம் தேதியிலேருந்து இருக்குது. அவங்க மூலயமா உதவிகள் கிடைக்கும், அப்பாவுடைய சொத்து கிடைக்கும், அம்மாவுடைய அன்பு கிடைக்கும். அப்பா அம்மா உங்களுக்கு உதவ போகிறாங்க, கூட பிறந்தவங்க உங்களுக்கு உதவ போகிறாங்க. உங்களுடைய நிலை அடுத்த நிலைக்கு வருவதற்கான ஒரு அற்புதமான காலகட்டமாக அந்த ஜனவரி மாதம் பதிமூணாம் தேதி இருப்பது. நிறைய பேருக்கு இடம் சம்பந்தமான பிரச்சனைகள், வீடு சம்பந்தமான பிரச்சனை, இடம் வாங்கிட்டு விற்க முடியல சார், வீடு வாங்கிட்டு விற்க முடியல, அது விற்றா என் பிரச்சனைலாம் தீர்ந்துடும் அப்படின்னு சொல்லக்கூடியவர்களுக்கு எல்லாருக்குமே அந்த இடம் விற்கும், வீடு விற்கும். அதன் மூலமாக நீண்ட காலமாக இருக்கக்கூடிய கடன், முதல்ல சொன்ன மாதிரி நீங்கள் சொன்ன மாதிரி கடன் தான் சார், கடனே வாங்கக்கூடாது சார், அது இப்போ நினச்சி என்ன பிரயோஜனம், லேட்டு, என்ன சார் பண்ணுறது, நிலைமை அது மாதிரி ஆயிடுச்சு, பரவாயில்ல, அதை பற்றி மறந்துடுங்க. இப்போ உங்களுடைய கடன் பிரச்சனை தீரும். அந்த இடம் விற்கும், வீடு விற்கும், அதன் மூலமாக உங்களுடைய கடன் பிரச்சனை தீரும். நிறைய பேருக்கு வீடு வாங்கிறதுக்கு, அந்த இடத்த விற்று வீடு, இடத்த வீடை விற்று ஒரு வீடு வாங்கிறதுக்கான யோகமும் வரும். வீடு வாங்கணும்னு நினச்சிருக்கவங்க கண்டிப்பாக இந்த மாதத்தில் அதுக்கான ஒரு அட்வான்ஸாக எடுத்து வைப்பீங்க, கவலையப்படாதீங்க. அதற்கான முயற்சிகள் எல்லாமே இந்த மாதத்தில் ஆரம்பமாகும். நீண்ட காலத்துக்கு பிறகு நான் ஒரு வீடு வாங்க போகிறேன் அப்படின்னு நாலு பேர்கிட்ட சொல்கிற மாதிரி சூழ்நிலை வரும். அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு அமைப்பு, ஒரு வீடு வாங்கிறதுக்கான ஒரு அமைப்பு வரும். கவலைப்படாமல் இருங்க. நிறைய பேருக்கு பூர்வீக சொத்துல இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரப்போகுது, பூர்வீக சொத்து கிடைக்க போகுது. அதனால் ஒரு மன நிம்மதி. இத்தனை நாள் சண்டை போட்டோம், கடைசியாக தரேன்னு சொல்லிட்டாங்க சார், அப்பா தரேன்ட்டார், அம்மா தரேன்ட்டாங்க, கூட பிறந்தவங்க ஒத்துக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சூழல் இந்த ஜனவரி மாதம் பதிமூணாம் தேதியிலிருந்து வரும். நிறைய பேருக்கு கல்யாணம் ஆகாமல் இருந்த பிரச்சனைகள் தீரும். கல்யாணத்தில் ஏற்பட்ட பிரச்சனை, திருமணத்தில் உறவுகளில் பிரச்சனை, அதனால் கோர்ட்டு கேஸ் வம்பு வழக்கு அதெல்லாம் தீரும். அதெல்லாம் தீர்ந்துருச்சு சார், இப்போ அடுத்த கல்யாணத்துக்கு ட்ரை பண்ணிகிட்டு இருக்கேன், நடக்காமல் இருக்குது, அதுக்கான நிறைய முயற்சிகள் பண்ணுறோம், ஒன்றும் நடக்கலை அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு மறுதிருமணம் ஏற்படும். உங்களுக்கு நீண்ட காலமாக இருக்கக்கூடிய பிரச்சனை, ஒரு ஏழரை வருஷமாக இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனை, முதல்ல கடன், வேலை இல்லை, வேலை வாய்ப்பு, தொழில முன்னேற்றம் இல்லை, அது முன்னேற்றம் ஏற்படும். அதே போல் கணவன் மனைவி உறவில் நல்ல சூழல்கள் ஏற்படும். அதே போல் குடும்பத்தில் ஏற்பட்ட பிரச்சனைகள் தீர்வுக்கு வரும். அதே போல் திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் வாய்ப்புகள் கிடைக்கும். அரசாங்க வேலை வாய்ப்பு, அரசாங்கத்தில் இருக்க வேலையில் இருந்தவங்களுக்குலாம் பார்த்திங்கன்னா பென்ஷன் கிடைக்காத அளவுக்கு நிறைய பிரச்சனைலாம் ஏற்படுத்திட்டாங்க சார், தேவையில்லாத அவமானம் வந்துச்சு, தேவையில்லாமல் என்னை போட்டு கொடுத்தாங்க, தேவையில்லாமல் எனக்கு அலிகேஷன் வந்துச்சுன்னு சொல்கிறவங்களும் நிறைய பேர் இருப்பீங்க. அவங்களுக்குலாம் அந்த பிரச்சனைகள் தீரும். மொத்தத்தில் ஒரு ஏழரை வருடங்களுக்கு பிறகு ஒரு அடுத்த நிலைக்கு செல்வதற்கான ஒரு வாய்ப்பு இந்த ஜனவரி மாதம் பதிமூணாம் தேதியிலேருந்து இருக்குது. அதற்கான முயற்சிகள், அதற்கான தேடுதல்கள் இருந்தாவே தனுசு ராசி என்பவர்கள் வெற்றி பெறக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பு உண்டு. நம்ம சொன்ன பலன்கள் எல்லாமே இந்த குருவுடைய பார்வையில் சூரியனை வச்சு சொல்லியிருக்கோம். உங்களுடைய ஜாதகத்தில் நிறைய பேருக்கு தசாபுத்தி ஒரு மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்குது. அதுவும் தனுசு ராசியில் பிறந்த மூல நட்சத்திரமாக இருக்கீங்க, சந்திர திசையெல்லாம் மிகப்பெரிய பிரச்சனையை ஏற்படுத்தியிருக்கும். பூராடமாக இருக்கீங்க, செவ்வாய் திசை, உத்திராடமாக இருக்கீங்க, ராகு தசை, குரு தசை நிறைய பாதிப்புகளை கொடுத்துருக்கும்.
அதுலேருந்து எந்திரிக்க முடியாமல் இருக்கீங்க. அதுக்கெல்லாம் காரணம் அந்த தசா புத்தி. என்ன செய்யக்கூடாதோ அதெல்லாம் செஞ்சுருப்பீங்க, என்ன செய்யலாமோ அதெல்லாம் செய்ய முடியாமல் ஆயிருக்கும். அதுக்கெல்லாம் பக்கத்தில் இருக்க ஜோசியரை பார்த்து என்ன பண்ணலாம் என்ன செய்யலாம் தெரிஞ்சுக்கிறது நல்லது. என்கிட்ட ஜாதகம் பார்க்கணும் விருப்பப்பட்டீங்கன்னா கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு ஜாதக பலனை தெரிந்து கொள்ளலாம். ஜாதகம் இல்லாதவங்களுக்கு சிங்கிள் பேஜில் பிடிஎஃப் ஃபார்மேட்டில் வெறும் தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு ஜாதகம் கொடுக்குறோம். டீட்டெயிலான ஜாதகம் வேணும்னு நினச்சின்னா வெறும் முந்நூறுரூவாய்க்கு ஐம்பத்தோரு பக்கம் கொண்ட டீட்டெயிலான ஜாதகம் ரிப்போர்ட் கொடுக்குறோம். நம்ம வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியில் அடிப்படை ஜோதிட பயிற்சி வகுப்பு நடத்திட்டு இருக்கோம். ஆண் பெண் இருபாலரும் படிக்கலாம், வயது வரம்பு கிடையாது. குறைந்த கட்டணத்தில் வகுப்பு நடத்திட்டு இருக்கோம். நேரடி வகுப்பாக நடக்குது. வெளியூர் வெளிநாட்டில் படிக்கிறவங்க ஆன்லைன் வகுப்புலையும் சேர்ந்து படிக்கிறாங்க. படிக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்க நம்பர் வாட்ஸ்அப் பண்ணிட்டு பயிற்சிக்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது வீனஸ் பாலாஜி. சர்வஜனா சுகினோ பவந்து.